Praise the Lord. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 10 இறைவார்த்தை 28. ஆன்மாவை கொல்ல இயலாமல் உடலை மட்டும் கொல்பவருக்கு அஞ்ச வேண்டாம். ஆன்மாவையும் உடலையும் நரகத்தில் அழிக்க வல்லவருக்கே அஞ்சுங்கள். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இந்த புதிய நாளை கொடுத்தமைக்காய் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். நன்றியோடு அவர் திருப்பாதத்தில் அவரை நோக்கி பார்ப்போம். அவர் நம் கரங்களை பிடித்து நம்மை வழி நடத்தும்படியாய் நம்மையும் நம் குடும்பத்தையும் இந்த நாளில் நாம் ஒப்பு கொடுப்போம். இந்த நாளில் இறை வார்த்தையின் சிந்தனையின்படி, ஆன்மாவை கொல்ல இயலாமல் உடலை மட்டும் கொல்பவருக்கு அஞ்ச வேண்டாம். ஆன்மாவையும் உடலையும் நரகத்தில் அழிக்க வல்லவருக்கே அஞ்சுங்கள். ஆம், இந்த நாளில் நாம் மனுஷருக்கு பயப்படுவோம். அநேகருக்கு இவர்கள் என்ன சொல்லுவாங்களோ, இவங்க ஏதாவது பேசிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி நாம் பிறருக்கு அஞ்சி வாழ்கிறோம். அப்படி அல்ல, நாம் தெய்வத்தை நம்பி வாழ்கிறவர்கள். அதனால் நாம் ஆண்டவருக்கு மாத்திரமே அஞ்சுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள், அதனால் அஞ்சாதிருங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவருக்கு மாத்திரமே நாம் அஞ்சி நடக்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். கடவுளுக்கு அஞ்சி நடப்போரை ஒருபோதும் அசைக்க இயலாது. பொல்லாரோ நாட்டில் குடியிருக்க மாட்டார். கடவுளுக்கு அஞ்சி நடப்போரின் வாயினின்று ஞானம் பொங்கி வழியும். கடவுளுக்கு அஞ்சி நடப்போரின் சொல்லில் இனிமை சொட்டும் என்று சொல்லி நம்ம நீதிமொழிகளில் நம்ம வாசிக்கிறோம். அப்போ ஆண்டவருக்கு மாத்திரமே நம்ம பயப்படுறவங்களா இருக்கணும். ஆண்டவர் நம்ம மேலே கண்ணோக்கமாக இருக்கிறார். ஆண்டவர் விண்ணுலகத்திலிருந்து நம்மை உற்று நோக்கி கொண்டிருக்க, என் பிள்ளைங்க என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். அப்போ ஆண்டவருக்கு மறைவானது எதுவுமே இல்லை. நம்ம யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லி நம்ம மறைவாய் செய்கிற காரியங்களை கூட ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற அந்த பய உணர்வு நமக்குள்ளார எப்பொழுதுமே இருக்க வேண்டும். அப்போதான் நம்ம எந்த ஒரு தவறு நம்ம செய்ய முடியாதபடி ஆண்டவர் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார் என்று சொல்லி நாம் ஒரு பய உணர்வோடு இருக்க வேண்டும். திருப்பாடல் 1 1ஆம் அதிகாரம் 11ஆம் திருவசனத்தில், அச்சத்தோடு ஆண்டவரை வழிபடுங்கள், நடுநடுங்கள், அவர் முன் அகமகிழுங்கள் என்று எழுதியிருக்கிறது. அப்போது நம்ம எப்போதும் ஆண்டவர் இரக்கமுள்ள தகப்பன், இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவன், நம்மை மன்னிக்கிற தகப்பன், அவர் நமக்காக ஜீவனை கொடுத்தவர். ஆனால் ஆண்டவர் நம்ம மேலே ஆண்டவர் கண்ணோக்கமாக இருக்கிறார். அவர் சினம் ஒரு நொடி பொழுதுதான், அவர் கருணையோ நீடிய வாழ்வு. அப்போ அந்த ஒரு நொடி சினத்தை நம்மளால் தாங்கவே முடியாது. ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார், நம் பட்சத்தில் இருக்கிறார். நம்ம மேலே கண்ணோக்கமாக அவருக்கு பயந்து நடக்கும்போது, அவருக்கு அஞ்சு நடக்கும்போது நமக்கு ஆயுளை கூட்டி கொடுக்கிறார். அவர் நம்மோடு கூட இருந்து நம்முடைய குடும்பத்தை அவர் வழி நடத்துகிறவராக இருக்கிறார். நம்ம ஆண்டவர் நம்ம வேதத்தில் யோபு என்ற மனுஷனை பார்க்குறோம். ஆண்டவர் யோபுக்கு ஒரு நற்சான்று கொடுக்கிறார். என்ன சொல்லி சாத்தான்ட்ட சொல்கிறார், என் ஊழியன் யோபை பார்த்தாயா, அவனைப் போல மாசற்றவனும் நேர்மையானவனும் கடவுளுக்கு அஞ்சி தீயதை விலக்கி நடப்பவனும் மண்ணுலகின் ஒருவனும் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் சான்று பகர்கிறார் யோபை குறித்து. அந்த மகனுக்கு இந்த இவ்வளோ பெரிய துன்பங்கள், துயரங்கள், உடம்புலெல்லாம் பலவீனங்கள் அப்படிலாம் இருக்கும்போது கூட ஆண்டவருக்கு அவர் அஞ்சி தீயதை விலக்கி வாழ்ந்தார் என்று நம்ம பார்க்குறோம். கடைசியாக நம்ம பார்க்கும்போது அந்த யோபுக்கு இருமடங்கு ஆசீர்வாதங்களை ஆண்டவர் கொடுக்கிறார். இழந்து போனதையெல்லாம் மீண்டுமாய் கொடுக்கிறார். யோபு தன் நண்பர்களுக்காக மன்றாடின பிறகு ஆண்டவர் செல்வங்களையெல்லாம் மீண்டும் நல்கினார். மேலும் அவர் யோபுக்கு இருந்தவற்றையெல்லாம் இருமடங்கு ஆசீர்வாதமாக கொடுத்தார் நாம் பார்க்கிறோம். அதனால் நாம் ஆண்டவருக்கு அஞ்சு நடக்கும்போது, நம்ம எல்லா விதமான தீமையும் விட்டு விலகி வாழும்போது ஆண்டவர் நம்மையும் நம் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழியில் நடப்போர் பேறு பெற்றோர். உன் உழைப்பின் பயனை நீர் உண்பீர், நீர் நற்பேரும் நலமும் பெறுவீர். உன் இல்லத்தில் உன் துணைவியர் கனிதரும் திராட்சை கொடியை போல இருப்பர். ஆண்டவர் உன் சீயோனுக்கு ஆசி வழங்குவாராக. உன் வாழ்நாளெல்லாம் எருசலேம் நல்வாழ்வை காணும்படி செய்வாராக. நீர் உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பீராக என்று சொல்லி திருப்பாடல் 128 உள்ள எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் ஆண்டவர் நமக்கு பொழிய காத்திருக்கிறார். எப்பொழுது ஆண்டவருக்கு அஞ்சு நடக்க வேண்டும். மனுஷரை நம்புவதை காட்டிலும் தெய்வத்தை நம்புவதே நலம். ஆண்டவர் நம்ம மனுஷர்கிட்ட பயந்து போகக்கூடாது. எதாக இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட முறையிட்டு நம்ம ஜெபிக்கும்போது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, அப்பா, இதோ மனுஷர் நாங்கள் பயப்படக்கூடாது ஆண்டவரே. அப்பா இவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்களோன்னு சொல்லி ஆண்டவரே அவர்களுக்கு பயப்படுவதை காட்டிலும் என் தேவாதி தேவன் உமக்கு பயந்து உமக்கு கீழ்ப்படிந்து உமக்கு உண்மையும் உத்தமமாக நடந்த ஆண்டவரே அப்பா ஆண்டவரே எங்களுக்கு அப்பா உமையே எங்களை கரங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. அப்பா எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க, பலத்தால் இடை கட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.